தானியேலின் புஸ்தகம் மூன்றாவது அதிகாரம் அதனுடைய பதினைந்தாவது வசனத்தை நாம் வாசிக்கிற போது,
When we read book of Daniel chapter thirteen verse fifteen,
இப்போதும் எக்காளம் நாகசுரம் கின்னரம் வீணை சுரமண்டலம் தம்புரு முதலான சகலவித கீதவாத்தியங்களின் சத்தத்தையும் நீங்கள் கேட்கும்போது தாழ விழுந்து நான் பண்ணி வைத்த சிலையை பணிந்து கொள்ள ஆயத்தமாக இருந்தால் நல்லது. பணிந்து கொள்ளாதிருந்தீர்களே ஆகில் அந்நேரமே எரிகிற அக்கினிச்சூளையின் நடுவிலே போடப்படுவீர்கள். உங்களை என் கைக்கு தப்புவிக்கப் போகிற தேவன் யார் என்றான்.
If you be ready that at the time you hear the sound of cornet, flute, harp, sh- sackbut, psaltery, and dulcimer, and all kinds of music, you fall down and worship the image, image which I have made well. But if you worship not, you shall be cast the same hour into the midst of a burning fiery furnace. And who is the God that shall drive driver you, you out of my hands?
வார்த்தையை உன்னிப்பாக கவனிப்போமேயானால்,
when we listen this word carefully,
Shadrach Meshach Abednego என்பவர்களுக்கு முன்பாக ஒரு பரிசோதனை கடந்து வருகிறது.
there was a test came before Shadrach, Meshach and Abednego.
ராஜா சொல்லுகிறார், என்னுடைய கைக்கு தப்புவிக்க வல்லவன் ஒருவனும் இல்லை,
The king says, nobody is will, nobody is capable to take you away from my hands.
ஆனபடியினால் என்னுடைய வார்த்தைக்கு கீழ்ப்படியுங்கள்.
Therefore you must obey my words.
ஆனால் சாத்ராக் மேஷாக் ஆபேத்நேகோம் அந்த வார்த்தைக்கு கீழ்ப்படுகிறார்களா?
But did Shadrach, Meshach, Abednego obey that word?
சரியான ஒரு தற்பரிசோதனை.
It is a right self-evaluation.
என்ன முடிவு செய்ய வேண்டும்? எதை நான் ஆராதிக்க வேண்டும்? எதை நான் தொழுது கொள்ள வேண்டும்?
What has to be desired? Which one has to be worshipped? What has to be worshipped by me?
Shadrach Meshach Abednego என்பவர்கள் உறுதியான ஒரு முடிவை எடுக்கிறார்கள்.
Shadrach, Meshach, Abednego has take, had taken a firm decision.
இன்றைக்கு நீங்களும் நானும் எடுக்க முடியாத ஒரு முடிவு.
The decision was which you and me cannot take.
வாசிப்போம் பதினாறு பதினேழு ஆகிய வசனங்களை.
Let us read sixteen and seventeen.
Shadrach Meshach Abednego என்பவர்கள் ராஜாவை நோக்கி, நேபுகாத்நேச்சரே, இந்த காரியத்தை குறித்து உமக்கு உத்தரவு சொல்ல எங்களுக்கு அவசியம் இல்லை. நாங்கள் ஆராதிக்கிற எங்கள் தேவன் எங்களை தப்புவிக்க வல்லவராயிருக்கிறார். அவர் எரிகிற அக்கினி சூளைக்கும் ராஜாவுடைய கைக்கும் நீங்கலாக்கி விடுவிப்பார்.
Praise yeshua. வாசிக்கப்பட்ட வேத பகுதியில வேதம் சொல்லுகிறது என்னவென்று சொன்னால்,
This particular verse we have just read, by scripture is telling,
ராஜாவுடைய கைக்கும் இந்த அக்கினிக்கும் தப்பிவிக்க வல்லமையுள்ள தேவன் ஒருவர் இருக்கிறார். அவர் யாவாகிய தேவன்.
there is a God who can escape you from the hands of the king and the hands of the fire. He is the G-, God Yeshua.
நாங்கள் இந்த அக்கினியை கண்டு பயப்படுவதில்லை.
We are not going to afraid about this fire.
ராஜாவுடைய கையில் இருக்கிற அதிகாரத்தை கண்டு நாங்கள் பயப்படுவதில்லை.
We are not going to be afraid in the order of the king.
ஒருவேளை நாங்கள் ஆராதிக்கிற தேவன் எங்களை விடுவியாமற் போனாலும்,
Even if the God we are worship is not going to escape us,
அவர் எங்களை தப்புவியாமல் போனாலும் நாங்கள் யாவாகிய தேவனையே ஆராதிப்போமே தவிர இந்த பாகாலை ஆராதிக்க மாட்டோம் என்கின்ற வெறித்தனம் அவர்களுக்குள்ளே இருந்தது.
they have the adamant that they are going to worship only this Yah, even whether he is going to escape them or not, but they are not going to worship Baal.
வார்த்தையை கேட்கிற தேவ ஜனமே, உங்களுடைய வாழ்க்கை இன்றைக்கு எப்படி இருக்கிறது? பாகாலை ஆராதிக்கிறோமா இல்லது யாவாகிய தேவனை ஆராதிக்கிறோமா?
People who are listening to my message, just self-evaluate your life, whether you are worshiping the God Yah or the Baal.
கேட்பதற்கு வித்தியாசமாக இருக்கலாம், ஆனால் அதல்ல. நம்முடைய ஜீவிதம் எப்படி இருக்கிறது?
It might be different when you listen, but this is not. You should evaluate how your life is.
நம் வார்த்தையை கேட்கிற ஒவ்வொரு நிமிடமும் ஒவ்வொரு மனிதனுக்கும் ஒரு தற்பரிசோதனை கடந்து வரும் என்பதை வேதம் உறுதிப்படுத்துகிறது.
The scripture is confirming when you're listening to the word of scripture, there is a self-evaluation comes into you.
இங்கே தானியேலுக்கு வந்திருக்கிற சோதனை, சாத்ராக் மேஷாக் அபேத்நேகோவுக்கு வந்திருக்கிற சோதனை, எலியாவுக்கு வந்த சோதனைகளை நீங்கள் உற்று கவனித்தால்
When you listen, when you when you give your attention to the evalu- to the trials which had come to Daniel, Shadrach, Meshach, Abednego, and Elijah,
அவர்களுக்கு வந்த அந்த பரிசோதனை உனக்கும் எனக்கும் பரிசோதனையாக கடந்து வரும்.
the same trials which had come to those people can come to even you and me.
நாம் இன்றைக்கு யாரை சேவிக்கிறோம்?
Whom we are worshiping today?
நம்முடைய தேவன் யார்?
Who is our God today?
நாம் ஆராதிக்கிற தேவன் யார்?
Who is the God we are worshiping today?
நமக்குள்ளாலே ஒரு எண்ணம் இருக்கிறது, நான் யாவாகிய தேவனை ஆராதிக்கிறேன் என்று சொல்லி.
We are thinking that we are worshiping the Yah, the God.
ஆனால் வேதம் சொல்லுகிறது, தேவன் எனப்படுவது எதுவோ, ஆராதிக்கப்படுவது எதுவோ, அது எல்லாவற்றுக்கும் மேலாக தன்னை உயர்த்தி
But by, but scripture says that someone is called as God and someone is called as being worshipped. He is exalting himself above all.
தேவன் இருக்கிற ஸ்தானத்திலே சாத்தான் கடந்து வந்து உனக்கு அவன் தேவனாக இருப்பான், உன்னுடைய ஆராதனை சாத்தானுக்குரியதாக இருக்கும் என்று வேதம் சொல்லுகிறது.
Satan is pretending himself as God, and he is sitting in the place of God, and he is showing himself you to the God.
நம்முடைய தற்பரிசோதனையில நாம் யாரை ஆராதிக்கிறோம் என்பதை இன்னும் கண்டுகொள்ள முடியவில்லை.
We have not seen that yet in our self-evaluation whom we are worshiping.
எங்கே நித்தியத்தை கழிப்போம் என்கின்ற நிம்மதி இன்னும் வரவில்லை. அதுபோல நாம் யாரை ஆராதிக்கிறோம் என்கின்ற வெளிப்பாடு இன்னும் நமக்கு கடந்து வரவில்லை.
We have not yet got the revelation we are which God we are going to worship.
தானியேலுக்கு ஒரு தற்பரிசோதனை
In this particular verse we have just read, there is a trial came to Daniel.
என்ன அப்படின்னா, தானியேல் ஜெபிக்கிறவன், தேவ சமூகத்தில் கடந்து போகிறவன். ஆனபடியினால் ராஜாவுடைய கட்டளை என்ன? தேசத்தில் யாரும் முப்பது நாள் அளவும் யாரையும் ஆராதிக்க கூடாது என்பது கட்டளையாயிருக்கிறது.
The order of the king was nobody should worship any gods apart from king. But Daniel was the one who was worshiping God, who was praying to God.
ஒண்ணுமில்ல, நம்ம நாட்டில் கொரோனா வந்த நேரத்தில் ஆராதிக்க கூடாதுன்னு சொன்ன உடனே எத்தனை பேர் ஆராதிச்சாங்க?
Just imagine when there was a law in our country in the pe- period of Corona, the law was we should not go out for worshiping. How many of you were worshiping?
தற்பரிசோதனை நேரத்தில் அநேகர் தோற்று போனார்கள்.
Lot were failed in the time of trials.
உபவாசிக்க வேண்டிய நேரத்தில் உபவாசிப்பதில்லை, தோற்று போகிறார்கள்.
People were failed in the days of fasting, they were not fast.
ஜெபிக்க வேண்டிய நேரத்தில் ஜெபிப்பதில்லை, தோற்று போகிறார்கள்.
People failed in the days of prayer, they didn't pray.
காரணம் ஒன்றை சொல்லுவார்கள், சாத்தான் என்னை ஜெபிக்க விடவில்லை, சாத்தான் என்னை உபவாசிக்க விடவில்லை, சாத்தான் என்னை ஆராதிக்க விடவில்லை என்று சொல்லி.
They come with a lot of reason that Satan didn't allow me to pray, Satan didn't allow me to fast, and Satan didn't allow me to worship.
ஆனால் தேசத்தினுடைய ராஜா நேரடியான உத்தரவு தானியேலுக்குள்ளே கடந்து வரும்படியாக அறிவிக்கிறான்.
But the king Nebuchadnezzar raised an order into Daniel.
நீங்க உண்மையிலே வேதத்தை வாசித்து பார்த்தா உங்களுக்கு தெரியும், இந்த உத்தரவு யாருக்காக கொடுக்கப்பட்டது? தானியேலுக்காக மட்டுமே கொடுக்கப்பட்டது.
When you read the Bible, you will come to know that order from the king was established only for Daniel.
ஆனா தானியேல் உத்தரவுக்கு பயப்படவில்லை.
But Daniel was not afraid of that order.
வேதத்தை நீங்கள் தொடர்ந்து வாசிப்பீர்களே ஆனால், அதாவது பதினாலு, பதினைந்து, பதினாறு ஆகிய வசனங்களை நீங்கள் வாசிப்பீர்களே ஆனால், ஒருவேளை
When you, when you continue reading the same chapter, verses ten, fourteen, fifteen, sixteen,
ராஜாவை ராஜா நினைக்கிறான் எப்படியாகிலும் இந்த தானியேலை சிங்கக்கபியிலிருந்து தப்பி வைக்க வேண்டும் என்று நினைக்கிறான். ஆனால் முடியவில்லை.
even the king desired to escape Daniel from the den of lions, but he couldn't.
யாசுவாகிய இயேசு கிறிஸ்துவையும் ஏரோது ராஜா எப்படியாகிலும் தப்பி வைக்க வேண்டும், இந்த சிலுவை மரணத்தை இவருக்கு கொடுக்க கூடாது என்று சொல்லி எண்ணுகிறான். ஆனால் முடியவில்லை.
Even the king Herod wanted to escape our Yeshua, but he couldn't.
தேவனுடைய பிள்ளைகளுக்கு சாதகமாக இப்படி அநேகர் நல்ல காரியங்களை செய்ய வேண்டும் என்று நினைத்தாலும் அது நடக்காது.
Even somebody is thinking to do some good thing to the people of God, but they couldn't.
ஏனென்றால் இந்த தற்பரிசோதனை நீ யார் என்பதை கண்டுபிடிப்பதற்காகவே.
Because this trial is only in your way for knowing whom you are.
நீ யாருடையவன், நீ யாருடையவள், எங்கே போக போகிறாய், எப்போது போகுவாய் என்பதை அறியும்படியாக கொடுக்கப்படுகிற தற்பரிசோதனை என்பதை மறந்து விடாதே.
This, this self-evaluation is only for knowing who you are and where you are going to.
வேதம் சொல்லுகிறது அந்த பதினாறாவது வசனத்திலே, சிங்கக்கெபியிலே போட்டபோது ராஜா தானியேலை பார்த்து, நீ இடைவிடாமல் ஆராதிக்கும் உன் தேவன் உன்னை தப்புவிக்க வல்லவர் என்று சொல்லுகிறார்.
When we read the same chapter, verse fourteen in Bible, the king says unto Daniel, the God you are worshipping without fail is capable of escaping you from the mouth of lion.
அந்த பதினாறு வாசிங்க.
அப்பொழுது ராஜா கட்டளையிட அவர்கள் தானியேலை கொண்டு வந்து அவனை சிங்கங்களின் கெபியிலே போட்டார்கள். ராஜா தானியேலை நோக்கி, நீ இடைவிடாமல் ஆராதிக்கிற உன் தேவன் உன்னை தப்புவிப்பார் என்றார்.
Then the king commanded, and they brought Daniel and cast him into the den of lions. Now the king spake and to- said to unto Daniel, Thy God whom thou servest continuously, he will deli- deliver thee.
வாசிக்கப்பட்ட வேத பகுதியிலே நன்றாக புரிந்து கொள்கிறீர்கள். தாவியல் தானியேலை தூக்கி சிங்கக்கெபியிலே போட்டார்கள்.
In this particular verse we have read, you can understand family that Daniel was thrown into the den of lion.
ஆனால் ராஜா சொல்லுகிறான், நீ இடைவிடாமல் ஆராதிக்கிற உன்னுடைய தேவன் உன்னை தப்புவிக்க வல்லவர் என்று சொல்லுகிறான்.
But the king himself says, the God you are worship, the, the God you are worshipping ceaselessly is able, is capable of escaping you from the mouth of the lion.
நீங்க ஆராதிக்க கூடாது, கொரோனா வந்திருக்குது ஆராதிக்க கூடாதுன்னு சொன்னது நம்முடைய கவர்மெண்ட் தான்.
The, our government itself says you shouldn't worship because of Corona,
ஆனா ஆராதித்தவர்களை யாரையும் தூக்கி ஜெயில போடலையே.
but they didn't put anyone in the, in the, in the jail.
ஆனா இங்க ஆராதித்தவங்களை சிங்கக்கெபியில போடுற.
But here, whoever worshipped was put into the den of lion.
தானியேலுடைய விசுவாசம் என்ன, உன்னுடைய விசுவாசம் என்ன?
What was the belief of Daniel and what was what is the belief of you?
தானியேலுடைய ஜெபம் என்ன, உன்னுடைய ஜெபம் என்ன?
What is the prayer? What was the prayer of Daniel and what is the prayer of you?
தானியேலுடைய உபவாசம் என்ன, உன்னுடைய உபவாசம் என்ன?
What was the fasting of Daniel and what is the fasting of you?
ஏன் நம்முடைய வாழ்க்கையில் அற்புதங்கள் அதிசயங்கள் நடக்கல?
Why miracles and signs are not happening in our life?
ஏன் நம்முடைய வாழ்க்கையில தேவனுடைய ராஜ்யத்தை சுதந்திரித்துக் கொள்ள முடியல?
Why we are not why we are not why we are not converting all the words of the God in our life?
இன்னும் நாம் தேவனுடைய சித்தம் செய்ய தேவனுடைய தற்பரிசோதனுடைய ஊடாய் நாம் கடந்து போக மனம் வைக்கவில்லை.
We are not ready to do the will of God and we are not ready to get ourselves evaluated according to God.
உலகம் போற போக்கிலே நாமும் போக வேண்டும் என்று சொல்லி விரும்புகிறோம்.
We would like to go along with the world.
ஊர் ஓடுனா ஒத்து ஓடணும் அப்படின்னு நினைக்கிறோம்.
We think we have to go along with the world when it runs.
ஜனங்கள் போற போக்கிலே நம்ம போனோம்னா நம்ம நல்லா இருக்கலாம் அப்படின்னு நினைக்கிறோம்.
We think if you go along with the world, we will be fine.
தயவு செய்து ஒன்று சொல்றேன், தண்ணீர் மலை உச்சியிலே தான் அது பெருக்கெடுக்க ஆரம்பிக்கும். அங்கிருந்து கீழே வரும்.
I'm telling you, the water, it is, it is, it is formed onto the mountains and it comes down.
கீழே வருகிற தண்ணீர் ஆறாக நதியாக பெருக்கெடுத்து ஓட ஆரம்பிக்கும்.
And the water comes down from the mountain, is going as a river.
இந்த நதியிலே ஒரு மனிதன் எதிர்நீச்சல் அடித்தால் தப்பித்துக் கொள்ளலாம்.
If, um, if someone is swimming against the flow of the water, he can escape.
நாம் எதிர்நீச்சல் அடிக்காமல் தண்ணிக்கு சாதகமாக கடந்து போனால் ஒரு நாள் மரணம் நமக்கு உருவாகும்.
If you don't swim opposite to the river, or if you go along with the river, we may die.
அந்த தண்ணீர் எப்போவாது மேலிருந்து கீழே விழும்போது நீங்களும் சாதகமாக போகிற நீங்கள் மேலிருந்து கீழே விழும்போது கல்லிலோ மண்ணிலோ அடிபட்டு மரித்து போவீர்கள்.
If you go along with the river, when the, ri-, when the, when the river flows, you may die.
ஆனபடியினால் நீங்கள் எதிர்நீச்சல் அடிக்க வேண்டும்.
Therefore, you should go opposite to the flow of the river.
தானியேல் எதிர்நீச்சல் அடிக்க ஆரம்பித்தான்.
Daniel was go opposite to the situation.
ராஜா சொல்லுகிறான், இந்த சிங்கங்கள் உன்னை சேதப்படுத்தாது, நீ இடைவிடாமல் ஆராதிக்கிற தேவன் உன்னை தப்புவிக்க வல்லவர் என்று சொன்னான்.
King says, these lions are not going to harm you. The God you are ceaselessly worshipping is able to escape you from.
வேதத்தை நீங்கள் நன்றாக வாசித்தால் ராஜாவுடைய வார்த்தைக்கு கூட மறுபதில் அவன் சொல்லவில்லை.
When you read the Bible, even for the words of King, he was not saying anything against.
பல மாதங்களாக பல நாட்களாக பட்டினி கிடந்த சிங்கங்களுக்கு முன்பாக தானியேல் தன் வாயை திறக்கவில்லை.
He was not opening his mouth even in front of the lions, the hungry lions.
தனக்கு வந்த சோதனையிலே தன்னை முழுமையாக ஒப்புக் கொடுக்க ஆரம்பித்தான்.
He surrendered himself to the trial which came along his way.
அவன் தன்னை முழுமையாக ஒப்புக் கொடுத்தபடியினால் அவன் ராஜாவிடத்திலோ சிங்கத்து சிங்கத்திடத்திலோ அவன் பேசவில்லை. அவன் தன் வாயை மூடிக்கொண்டான்.
He closed his mouth. He didn't open his mouth in front of king or in front of the lion because he surrendered himself completely.
சோதனை நேரத்திலே நாம் அதிகமாக பேசுகிறோம்.
We are talking much when the time of trials.
உபத்திரவ நேரத்திலே தேவனை மறந்து விடுகிறோம்.
We are talking, we are forgetting God when the time of test.
ஆனால் தானியேலோ என்றால் உபத்திரவ நேரத்திலும் சோதனை நேரத்திலும் தேவனை நோக்கி பார்க்க ஆரம்பித்தான்.
But Daniel was started, Daniel started looking over God in the time of trials and tribulations.
தன் வாயை மூடிக்கொண்டபடியினால் தேவன் சிங்கத்தின் வாயை மூடினார்.
Since he closed his mouth, God closed the mouth of lions.
நன்றாக புரிந்து கொள்ளுங்கள், தானியேல் தன்னுடைய வாயை மூடினபடினால் தேவன் சிங்கத்தின் வாயை மூடினார்.
You must listen it carefully. Since Daniel closed his mouth, God closed the mouth of lions.
நன்றாக புரிந்து கொள்ள வேண்டிய ஒரு விஷயம், நம்முடைய வாயை நாம் எப்போது மூடுகிறோமோ அப்போது தேவன் எதிரியின் வாயை மூட வைப்பார்.
This thing you must understand, this thing you must listen carefully. When we close our mouth, God starts closing the mouth of our enemies.